ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான தாறுமாறான என்னையா பிபி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஒரு பயங்கரமான விஷயத்தை கொடுத்துட்டீங்க. சத்தமே இல்லாமல் சம்பவம் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னையா இப்படி பண்ணுறீங்க? நாங்கள் வந்துட்டு சனிக்கிழமை நடக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தால் இப்போவே வந்துட்டு ஒரு பயங்கரமான விஷயத்தை பண்ணிட்டீங்களே. அப்போது இப்போ ஒரு எவிக்ஷனு, சனிக்கிழமை ஒரு எவிக்ஷனு, அப்போ டபுள் எவிக்ஷன் கன்ஃபார்மா? அடடா சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸ் நம்ம டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா Ananya தான் லாஸ்ட்டில் இருக்காங்க. அதுக்கு மேலே Nixon இருக்காப்புல, அதுக்கு மேலே தான் விஷ்ணு இருக்காப்புல, அதுக்கு மேலே cool suresh இருக்கார். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருக்குது. என்னென்னா bigboss வந்து திடீர்னு வந்து MID WEEK EVICTION இந்த இல்லத்தில் நடக்க போகிறது, இது இந்த சீசனோட இந்த சீசன் செவனோட முதல் MID WEEK EVICTION அப்படின்னு சொல்கிறாப்புல. எல்லாருக்கும் அல்லு இல்லை. ஏன்னா எல்லாரும் டான்ஸ் மாரத்தான் அந்த விஷயங்கள் பண்ணிவிட்டு ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் பெஸ்ட்டு பர்ஃபார்மராக தேர்ந்தெடுத்துட்டு ஹாயாக உட்காந்துட்டு இருக்காங்க. திடீர்னு bigboss ஒரு அனௌன்ஸாக கொடுக்குறாரு. மேபி ஒரு டென்ஷன் ஆகிட்டு இந்த மாதிரி கொடுக்குறாரோ என்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா நேற்று அவங்க பண்ண வேலைகளால் செம்ம காண்டாயிட்டார் bigboss. அதனால் எப்படி சனிக்கிழமை அனுப்புறதுக்கு இப்பயே அனுப்பிச்சி விட்டுறலாம், மேபி கமலஹாசன் அவர்கள் இதை பண்ணாமல் விட்டுட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பிக் பாஸே அனுப்புகிறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. இதில் யார் வெளியே போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஆக்சுவலாக ஓட்ஸ் படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக Ananya தான் இருக்காங்க. ஆனால் அதுக்கு மேலே Nixon இருக்காங்க. நிக்சனுக்கு ஒரு வேளை bigboss வைக்கிற ஆப்போ அப்படின்ற மாதிரியும் தோணுது. ஒன்றுமே புரியல. ஆனால் தினேஷ் அர்ச்சனா அவங்க ரெண்டு பேருமே மூஞ்சில் வந்து ஒரு மரண பயம் இருக்குது. ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. என்ன நடக்க போய் தெரியலன்னு. இன்னொரு பக்கம் விஷ்ணுக்குள்ள பீதி இல்லை. Nixon ஆனால் ஜாலியாக தான் இருக்கார். ஏன்னா அவரை வந்து செகண்டாக சேவ் பண்ணதுனால கண்டிப்பாக நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஜாலியாக தைரியமாக இருக்காப்புல. Ananya க்கு ஒரு டவுட் வந்துருச்சு. ஸோ இங்கே ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இதை அவங்கவுங்களே வந்துட்டு அந்த ஃபோட்டோ வந்து வைக்க ப்ளேஸ் பண்ணோமா, அந்த ஃபோட்டோவில் யாரோட ஃபேஸ் கரெக்டாக உட்காரலையோ, அதாவது நிறைவு பெறலையோ அவங்கள அவங்க தான் இந்த வாரம் வந்து எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில் வந்துட்டு அந்த எவிக்ஷன் ஆகும்போது அந்த டோர் ஓப்பன் ஆகும் பாருங்க, அந்த டோருமே ஓப்பன் ஆகுது. ஸோ இன்றைக்கி ஒரு எவிக்ஷன் இருக்கா, ஆனால் கடவுளை என்ன நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ யாரெல்லாம் இந்த MID WEEK எவிக்ஷனை எதிர்பார்த்தீங்க, எதிர்பார்க்கல சொல்லுங்கள். நான்லாம் பயங்கர ஷாக் ஆகிட்டேங்க. அதனால் உடனே இந்த வீடியோ எடுத்து வந்திருக்கேன். ஸோ இந்த MID WEEK எவிக்ஷனில் யார் வெளியே போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நிக்சனாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அது வந்துட்டு Ananya இருக்கிறதுக்கு வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.